அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் பதினாறு செல்வங்களையும் பெருவாழ்வையும் தர இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆர்ஜி அஸ்ட்ரோ உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கல்வியை பற்றி பார்ப்போம். நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட அஸ்ட்ராலஜி ரீதியாக கேட்குற கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் சரியாக படிக்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணால் என் பையன் நல்லா படிப்பான்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து நிறையா வரும் ஜாதகம் பார்க்கும்போது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான் வந்து அறிவுக்கான கிரகம், குரு பேரறிவுக்கான கிரகம், கேது ஞானிக்கான கிரகம். அப்போது ஒருத்தன் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்கும்போது அவனுக்கு பொதுவாக படிப்பு நல்லா வரும். அதே மாதிரியே அடுத்து குரு நல்லா இருக்கும்போது உங்களுக்கு அதில் நுட்பமான அறிவு ஏற்படும், எது சம்மந்தமாக படிக்கிறாங்களோ அதில். அதோட சேர்ந்து கேதுவும் சுபமாக ரொம்ப வலுவு பெற்று இருந்துச்சுன்னா அவங்க அதில் ஞானியாக ஆவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு புதன் கெட்டு போகிற ஜாதகம், உங்களுக்கு புதன் வந்து பாவ கிரகங்களோட கூடி நிற்கிற ஜாதகம், இந்த மாதிரியான ஜாதகங்களில் படிப்பு சரியாக வர்றதில்லை. அதனால் அவங்க படிப்பு இல்லாதனால அவங்க முட்டாள்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அப்போது நம்ம குரு வலுவாக இருந்துச்சு அப்படின்னா புதனோட படிப்பே இல்லாமல் அவங்க நிபுணத்துவம் பெறுவாங்க. அதே மாதிரியே அந்த விஷயத்தில் அதை பற்றி படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு படித்தவனுக்கு நிகரான எக்ஸ்பர்ட் நிபுணத்துவங்கிறது ஒரு ஒருத்தர் ஜாதகருக்கு வரும். ஸோ அப்படிங்கிறப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதன் வந்து ராகு கேதுவோட கூடும்போது படிப்புல தடையோ இல்லை அவங்களுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கிற தன்மையோ இழக்க செஞ்சிடும். புதன் வந்து சனியோட கே சேரும்போது உங்களுக்கு அந்த ஞாபக சக்திங்கிறது அவங்களுக்கு மந்தமாயிரும். ஆனால் அவங்கள வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செய்ய சொன்னீங்க அப்படின்னா அதை சூப்பராக செய்வாங்க. ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செய்ய சொன்னீங்கன்னா செய்வாங்க. ஒரு ஃபேனை கழட்டி மாட்ட சொன்னீங்கன்னா அப்படியே சூப்பராக கழட்டி அக்கக்கு பாட்டு பாட்டாக கழட்டி அதை சூப்பராக மாட்டி அதை ஓட வச்சுருவாங்க. இதே பார்த்தீங்க அதை பேப்பரில் எழுதி கொடு எப்படி செஞ்சேன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எழுத வராது. ஏன்னா ஒரு விஷயத்தை அவங்களுக்கு படித்து மெமரியில் வைக்க முடியாது. ஆனால் அதை ப்ராக்டிக்கலாக செய்யும்போது அவங்களுக்கு அது சூப்பராக வருங்கிற அமைப்பு உண்டு. அதே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு குரு வலுவாக இருக்குது, புதனும் வலுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பள்ளிக்கூட படிப்புலேருந்து மேற்படிப்புக்கு போவாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான்காம் இடம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்கூல் படிப்பு நல்லா இருக்கும். நான்காம் இடம் கெட்டு போச்சு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கூல் படிப்பில் தடையோ இல்லை சரியான மார்க்ஸ் எடுக்க முடியாத சூழ்நிலையோ இதெல்லாம் ஏற்படும். அஞ்சாம் இடம்ங்கிறது மேற்படிப்பு. ஒன்பதாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட பிஹெச்டி லெவல் பண்ணுற படிப்பு, இது எல்லாத்தையுமே ஜோதிடத்தில் சொல்லும். அப்போது ஒரு குழந்தை சரியாக படிக்கலைங்கிறத வச்சு ஒரு குழந்தைய நம்ம அளவிடக்கூடாது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வேற விதத்தில் நாலேஜ் இருக்கும் நாலேஜ் இருக்கும் வந்து படிப்புக்கான தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சரஸ்வதி தேவியும் ஹயக்ரீவரையும் நம்ம ஜோதிடத்தை சொல்லுவோம். சரஸ்வதி தேவி வந்து வித்தைகளுக்கான தெய்வமாகவும் ஹயக்ரீவர் வந்து பெரும் ஞானத்துக்கான தெய்வமாகவும் வழங்கப்படுறாரு. ஸோ அப்படிங்கிறப்ப இவங்களோட சோ ஸ்லோகங்களை சொல்லி மூல மந்திரங்களை சொல்லி வழிபடும் போது அந்த குழந்தைங்களுக்கு வித்தைகள்லையும் ஞானங்கள்லையும் பெரிய மாற்றம் வரும். ஸோ படிப்புங்கிறது அவங்களுக்கு தானாக வரும். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் இல்லாதது உங்களுக்கு வந்துடாது. ஒருத்தவங்களுக்கு படிப்பு கெட்டு போச்சுன்னா அது கெட்டு போச்சு தான். நீங்கள் என்ன ஹயக்ரீவரை கும்பிட்டாலும் சரஸ்வதியை கும்பிட்டாலும் அது உங்களுக்கு வரப்போகிறதில்ல ஒரு ஜாதகத்தில். ஆனால் அவங்க எதில் நிபுணத்துவம் அடைவாங்க, எதில் எக்ஸ்பர்ட்டாக வருவாங்களோ அவங்க அந்த ஸ்லோகங்கள் சொல்லும்போது, ஹைகிரீவருக்குள்ள ஸ்லோகமோ சரஸ்வதிக்கு உள்ள ஸ்லோகமோ சொல்லும்போது எதுல அவங்க வரணும், ஜாதகத்துல எக்ஸ்பர்ட்டா வரணும்னு இருக்கோ அந்த துறையில வருவாங்க. நீங்க வித்தை நம்ம படிப்பை ரெண்டா படிக்கலாம். நம்ம படிக்கிறது மட்டுமே படிப்பு கிடையாது. சில பேர் வந்து டான்ஸ் கத்துக்கிட்டு அதை வச்சு சம்பாதிப்பாங்க. சில பேர் இப்போ ஜோதிடம் கத்துக்கிட்டு நாங்கள் அதை வச்சு சம்பாதிக்கிறோம். அது மாதிரி கலைகளை கத்துக்கிட்டு சம்பாதிக்கிறது. சினிமா ஆக்டர்ஸ்லாம் கலைகள், நடிப்பு திறமையை வச்சு சம்பாதிக்கிறாங்க, இசையை வச்சு சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வித்தையில வரும். ஆர்ச்சரி, ஸ்போர்ட்ஸ், இதெல்லாமே வித்தைகள்ல வரும். அதே மாதிரியே உங்களுக்கு படிப்பு சம்பந்தமா உங்களுக்கு ஆர்கிடெக்ட், அதெல்லாம் நுண்ணறிவு. ஆர்கிடெக்ட் வர படிக்கிறதுக்கெல்லாம் நுண்ணறிவு ரொம்ப முக்கியம். அதே மாதிரியே இன்ஜினியரிங்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பை வந்து வேற வேற நிலைகள்ல ஒருத்தவங்க ஒருத்தவங்க கல்வி மூலியமா சம்பாதிக்கணுங்கிற ஒரு அமைப்பு உண்டு, வித்தை மூலியமா சம்பாதிக்கணுங்கிற அமைப்பு உண்டு. அதே மாதிரி படிப்புக்கும் சம்பாத்தியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒருத்தன் பிஹெச்டி முடிச்சுட்டு வீட்டில் சம்பளமே இல்லாமல் சும்மா உட்காந்துருப்பான். ஒருத்தன் டுவெல்த்து முடிச்சுட்டு பிஹெச்டி சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பை ஒருத்தன் வாங்கிட்டு இருப்பான். ஸோ அப்படிங்கிறப்போ ஒருத்தருக்கு கல்விங்கிறது முக்கியம்தான். பட் ஆனால் ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்தில் அது இல்லை அப்படின்னா நம்ம அதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. இருக்கு அப்படின்னா நம்ம அந்த உயரத்தை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சரஸ்வதியும் ஹைகிரீவரையும் தான் நம்ம வணங்க வேண்டிய தெய்வமாக பார்க்குறோம். ஸோ அப்படிங்கிறப்போ சரஸ்வதியும் ஹைகிரீவருக்கான மந்திரத்தை நான் இந்த வீடியோ முடிவில் தரேன். அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே டெய்லி நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை அவங்கள பிராணாயாமம் பண்ண சொன்னீங்க அப்படின்னா, அவங்கள ரெகுலராக நூற்றி எட்டு உரு கொடுக்க சொன்னீங்க அந்த மந்திரத்தை அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கல்வியிலையும் கேள்வியிலையும் ஞானத்திலையும் சிறந்தவங்களாக வருவாங்கங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இது மாதிரி உங்களுக்கு வேறு எதனையாவது பற்றின ஜோதிட சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அது சார்ந்த வீடியோக்களை பின்வரும் காலங்களில் பதிவிடலான் இருக்கோம். ஸோ உங்களது கேள்வி சிறப்பான கேள்வியை சூஸ் பண்ணி தான் நம்ம பதிலளிக்க முடியும். ஸோ அதனால் கண்ணா பின்னான்ங்கிற கேள்வி வேணாம். உங்களுக்கு நியாயமாக ஜோதிட ரீதியாக உங்களுக்கு புரியாத விஷயங்கள் எதுனாலுமே நீங்கள் உங்களோட கேள்வியாக கேட்கலாம். அது சார்ந்த பதில்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். அன்புடன் முனைவர் ரா. குணச்சந்திரன். வணக்கம்.